வணக்கம் அன்பு மாணவர்களே, இன்றைக்கு பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஆறு புள்ளி இரண்டில் கொடுக்கப்பட்ட வினா எண் ஒன்று மற்றும் இரண்டை பார்க்க போகிறோம். கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பத்து ரூட் த்ரீ உயரமுள்ள கோபுரத்தின் அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்க. அவங்க மொத்தம் கோணம் தீட்டா கேட்குறாங்க. கொடுத்துருக்க கணக்கு நம்ம ஒரு படத்தை போடுவோம். பத்து மீ ரூட் த்ரீ மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் அடியில் இருந்து, அப்போ ஒரு கோபுரம் இருக்குதுங்க, அந்த கோபுரத்தோட உயரம் என்னன்னா பத்து ரூட் த்ரீ. இதோட அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில், அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி, அதான் இந்த இருக்கிற புள்ளி. இந்த புள்ளியிலிருந்து என்ன பண்ணுறாங்க, கோபுரத்தோட உச்சியை பார்க்குறாங்க. இந்த கோபுரத்தோட உச்சியை பார்த்தீங்கன்னா இந்த கோணம் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த ஏற்ற கோணம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. படத்தை பிரித்து எடுத்துக்கலாம். முக்கோணத்தோட முனைப்புள்ளிகள் ஏபிசி நம்ம பேர் வச்சுக்கிறோம். இது நம்ம பார்க்குற போது தெரியுது, இந்த இடத்துல வரக்கூடிய கோணம் தொண்ணூறு டிகிரியாக தான் இருக்கும். அப்போ முக்கோணம் ஏபிசி அப்படிங்கிறது என்னது, தீட்டாவை கண்டுபிடிக்கணும். முக்கோணம் ஏபிசி என்பது ஒரு செங்கோண முக்கோணம். சரி, இப்போ நம்ம முக்கோணவியல் விகிதத்தை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த முக்கோணவியல் விகிதத்தில் எந்த விகிதத்தை பயன்படுத்தினா நமக்கு ஆன்சர் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ நமக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, முதல்ல தொண்ணூறு டிகிரிக்கு எதிரே உள்ள இந்த ஏசி என்பது கர்ணம், தீட்டாவுக்கு எதிரே உள்ள இந்த பிசி என்ற பக்கமானது எதிர்பக்கம், அப்போ ஏபி என்பது அடுத்துள்ள பக்கம் அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் தான் கொடுத்துருக்குறாங்க. கோணத்தை கேட்குறாங்க, தீட்டா என்னன்னு. எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு முக்கோணவியல் விகிதம் என்ன அப்படின்னா tan theta. அப்போ tan theta equal to என்ன வந்திருக்குது, எதிர்பக்கம் பிசி பை அடுத்துள்ள பக்கம் ஏபி அப்படின்னு வந்திருக்குது. இனிமேல் கொடுத்துருக்கிறது அப்படியே நிரப்ப வேண்டியதான். தீட்டா தெரியாது இல்லைங்களா, அப்போ நான் tan தீட்டான்னு அப்படியே அடுத்த லைன் வச்சுக்கிறேன். பிசிக்கு பதிலாக டென் ரூட் த்ரீ, ஏபிக்கு பதிலாக முப்பதுன்னு வச்சுருக்கோம். இப்போ அடுத்த வரி என்ன நடந்திருக்கும்னா, tan theta அப்படியே தான் கீழே வந்திருக்கும். பத்தையும் முப்பதையும் மூணாவது வாய்ப்பாட்டால் சுருக்குனீங்கன்னா ஒரு பத்து பத்து, மூணு பத்து முப்பதுன்னு வந்திருக்கும். மேலே ரூட் த்ரீ, கீழே த்ரீ அப்படின்னு வந்திருக்கும். சரி, இப்போ tan theta equal to இந்த மாதிரி ஒரு ஆன்சர் ரூட் த்ரீ பை த்ரீன்னு கிடச்சிருக்குது. ரூட் த்ரீ பை த்ரீ அப்படிங்கிறது நம்ம எங்கனாச்சும் இந்த ஜீரோலேருந்து தொண்ணூறு டிகிரிக்கு உள்ள முக்கோணவியல் விகிதத்தில் நம்ம அட்டவணையில் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னா இருக்காது. ரூட் த்ரீ பை த்ரீன்னு இல்லை. அப்போ நம்ம ஏதோ ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் ரூட் த்ரீ நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இந்த மூணை வேணால் என்ன பண்ணலாம், ரூட் த்ரீன்னு மடங்கு எழுதலாம் இல்லையா, அந்த மூணை வந்து நான் என்ன எழுதிக்கிறேன், ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் த்ரீன்னு எழுதிக்கிறேன். ஏன்னா ரூட் த்ரீ ரூட் த்ரீ பெருக்கணும்னா ரூட்டு போயிட்டு வெறுமனே மூணு. ஓகே, இப்போ அடுத்த வரியில் என்ன நடந்திருக்கு போது tan theta அப்படியே தான் வந்திருக்க போகுது. இங்கே மேலே இருக்க ஒரு ரூட் த்ரீ, கீழே இருக்க ரெண்டு ரூட் த்ரீயில் ஏதோ ஒரு ரூட் த்ரீ கேன்சல் ஆகிட போகுது. இந்த ரெண்டு ரூட் த்ரீ கேன்சல் ஆகிடுச்சுன்னா அப்போ மேலே என்ன இருக்கும், தொகுதியில் வெறுமனே ஒன்று, கீழே பை ரூட் த்ரீ.
இப்போ நமக்கு கிடைச்சிருச்சு tan theta equal to one by root த்ரீன்னு கிடைச்சிருக்குது. ஒன் பை ரூட் த்ரீ அப்படிங்கிறது டேனோட எந்த கோணத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீட்டா ஈக்குவல் டு முப்பது டிகிரி கிடைக்கும். அப்போ இந்த ஏற்ற கோணம் என்னங்க, எந்த முப்பது மீட்டர் தொலைவில் முப்பது டிகிரி கோணத்தில் அந்த கோபுரத்தோட உச்சியை பார்க்குறாரு அப்படின்றது அர்த்தம். ஓகே, இரண்டாவது கணக்கு வாங்க. இரண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சாலையின் இருபுறமும் இடைவெளி இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. ஒரு ரோட்டில் ரெண்டு பக்கமும் கேப் இல்லாமல் வீடு இருக்குது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் வீடு இருக்குது. அவற்றின் உயரம் எவ்வளோனா நாலு ரூட் த்ரீ மீட்டர். இந்த வீடுகளோட உயரம் ஒன்று ஒன்றும் நாலு ரூட் த்ரீ மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையின் மைய பகுதியில் நின்று கொண்டு, பாதசாரி இங்கே நடந்து போறவர் நடுவில் நின்றுருக்காரு சென்டரில், இந்த வீட்டெல்லாம் பார்த்துக்கிட்டே போறாரு. அந்த வீட்டை எப்படி பார்க்குறாருன்னா முப்பது டிகிரி ஏற்ற கோணத்தில் பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில், அவர் எப்படி பார்க்குறாருன்னா இந்த சென்டர்ல இருந்து அந்த உச்சியை வந்து எவ்வளோல பார்க்குறாரு, முப்பது டிகிரி ஏற்ற கோணத்துல வீட்டோட உச்சியை பார்க்குறாரு. அப்படி இருந்தா கேள்வி என்னன்னா சாலையின் அகலத்தை காண்க. அவர் நடுவுல தான் நிற்கிறாரு நம்ம சொன்னோம். அப்ப அந்த இதுல இருந்து இது வரைக்கும் உள்ளது தானே மொத்தமான சாலை, இந்த சாலை சாலையோட அகலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ இந்த கணக்கில் நம்ம என்ன பண்ணணும்னா, இது ஒரு செங்கோண முக்கோணம். இந்த முக்கோணத்துல ஒரு கோணம் தெரியுது, ஒரு இது எதிர்பக்கம் தானே, தீட்டாவுக்கு எதிரே உள்ளது எதிர்பக்கம் தெரியுது. இந்த பக்கம் அடுத்துள்ள பக்கத்தை கண்டுபிடிச்சிடறோம். இந்த அளவு என்ன வருதோ அதே அளவு தானே இங்கேயும் இருக்கும். ஏன்னா அவர் சென்டரில் தானே நிற்கிறாரு. அப்போ இதுல இருந்து இது வரைக்கும் என்ன தூரமோ அதே தூரம் தான் இந்த பக்கமும் இருக்குது. அப்போ இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய அளவை ரெண்டால பெருக்குனீங்கனாலோ அல்லது அதே அளவை திரும்பி கூட்டுனீங்கனாலோ சாலையோட மொத்த அகலம் கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ரைட், படத்தை பிரித்து போடுங்க. இதோட முனைப்புள்ளிகள் என்னது, ஏபிசி. இந்த இடத்துல ஒரு தொண்ணூறு டிகிரி வரும், நம்ம பார்த்தாலே தெரியுது. அப்போ ஏபிசி என்பது என்னது, ஒரு செங்கோண முக்கோணம். இப்போ இதில் நம்ம எந்த முக்கோணவியல் விகிதத்தை பயன்படுத்த போறோம்னா, எனக்கு வந்து அடுத்துள்ள பக்கம் தான் தேவை. இப்போ இந்த தொண்ணூறு டிகிரிக்கு எதிரே உள்ள ஏசி என்பது கர்ணம், தீட்டா முப்பது டிகிரிக்கு எதிரே உள்ள ஏபி என்பது எதிர்பக்கம், பிசி என்பது அடுத்துள்ள பக்கம். எனக்கு எதிர்பக்கம் தெரியுது, ஒரு கோணம் தெரியுது, அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு கோணம் ஒரு எதிர்பக்கம் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்துள்ள பக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட என்ன முக்கோணவியல் விகிதம் இருக்குன்னா tan theta. Tan theta கூட்டு எதிர்பக்கம் ஏபி பை அடுத்துள்ள பக்கம் பிசி. டேன் தீட்டாவில் தீட்டா எனக்கு இப்போ தெரியுது எவ்வளோ, முப்பது டிகிரி. அப்போ லெஃப்ட் சைடில் என்ன வந்திருக்கும், டேன் முப்பது.
ஈக்குவல் டு ரைட் சைடில் வந்து ஏபியோட மதிப்பு தெரியுதுங்களா? ஃபோர் ரூட் த்ரீன்னு வச்சுக்கிறோம். பிசி எனக்கு தெரியாது, ஏன்னா அதான் நான் கண்டுபிடிக்கணும். பிசியை நான் வச்சுக்கிட்டேன் அப்படியே. டேன் முப்பதோட மதிப்பு நமக்கு அட்டவணையில் தெரியும். L H S side one by root த்ரீன்னு வரும். ஆர்ஹெச்எஸ் சைடு எந்த மாற்றமும் இல்லை, அது அப்படியே கீழே வந்துருச்சு. சரி, இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்? பிசி எடுத்து ஒன்னாலையும் ரூட் த்ரீ எடுத்து ஃபோர் ரூட் த்ரீயாலையும் மல்டிப்ளை பண்ணுவோம். குறுக்கு பெருக்கல். பிசி ஒன்னையும் பெருக்கினா பிசின்னு வந்திருக்கும். ரூட் த்ரீ இதோட பெருக்கிற போது என்ன வந்திருக்கும்? ஃபோர் ரூட் த்ரீ இன்ட்டு த்ரீன்னு வந்திருக்கும். வந்துருக்குங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன நடந்திருக்கும்? எல்ஹெச்எஸ்ல எந்த மாற்றமும் இல்லை. ஃபோர் ரூட் த்ரீயை த்ரீயால் பெருக்கிற பொழுது இந்த ரூட் த்ரீ ரூட் த்ரீயும் பெருக்கும்போது என்ன ஆயிரும்? வெறுமனே ரூட்டு போயிட்டு மூணு வந்திருக்கும். அப்போ ஃபோர் இன்ட்டு த்ரீன்னு வந்திருக்கும். ஃபோர் இன்ட்டு த்ரீ எவ்வளவு? டுவெல். அப்போ பிசி ஈக்குவல் டு பன்னிரெண்டு மீட்டர். நம்ம சிங்கிறது எங்கே என்னங்க? அவர் சாலையோட நடுவில் நின்றுட்டு இருக்காரு இப்போ அவர். அப்போ சி பியிலிருந்து சாலையோட ஒரு பாதி தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இன்னும் மிச்ச பாதி இதே மாதிரி இந்த பக்கம் இருக்குது. அப்போ பாதையோட மொத்த அகலம் என்னன்னா இதை ரெண்டால் பெருக்கிக்கணும். டூ இன்ட்டு டுவெல் இருபத்தி நாலு மீட்டர். இதுதான் அந்த பாதையோட மொத்த அகலம். கணக்கு எளிமையாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.